இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி. இது அருண்ஸ் கோடை மலை. நான் அருண். போன பதிவில் தனக்கு வாரிசு இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்த தசரதருக்கு புத்திர காமேஷ்டி வேள்வி மூலமாக ராமன், லட்சுமணன், பரதன், சத்ருக்கன்னு 4 வாரிசுகள் பிறந்தாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? இதில் ஒரு சந்தேகம். தசரதர் ஒரு வாரிசாவது வேணும்னு தானே யாகம் பண்ணார், ஏன் அவருக்கு 4 வாரிசு பிறந்தாங்க? அதுக்கு ஒரு அற்புதமான காரணம் இருக்குங்க. இதிகாசத்தில் மொத்தம் 4 வகையான தர்மம் இருக்கதா சொல்கிறாங்க. அது என்னன்னா, சாமானிய தர்மம், சேஷ தர்மம், விசேஷ தர்மம், விசேஷதர தர்மம். சாமானிய தர்மம்னா பிள்ளைங்கள் தன்னோட பெற்றோர்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னோ, மாணவன் தன்னோட ஆசிரியர்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னோ, கணவன் தன்னோட மனைவி கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு சொல்கிற தர்மங்கள் தான் சாமானிய தர்மம். இந்த தர்மங்கள் தான் ராமன் கடைபிடிச்சு வாழ்வார். ரெண்டாவதா சேஷ தர்மம். முதலாவதா சொன்ன சாமானிய தர்ம ஒழுக்கங்களை கடைபிடிச்சு வாழ்ந்தா கடைசியாக ஒரு நிலை வரும். அந்த நிலையில் கடவுளோட பாதங்களை தவிர வேற ஒன்றுமே இல்லைன்னு ஒரு நினப்பு வரும். இந்த தர்மத்துக்கு சேஷ தர்மம்னு பேர். இதை பின்பற்றி வாழ போகிறது லட்சுமணன். மூன்றாவதா தூரத்தில் இருந்துக்கிட்டே எப்பவும் கடவுளோட சிந்தனையாகவே வாழ்கிறது விசேஷ தர்மம். இது சேஷ தர்மத்தை விட கஷ்டமானது. இதை கடைப்பிடிச்சு வாழ போகிறது பரதன். கடைசியாக விசேஷதர தர்மம். கடவுளை விட அவரோட பக்தர்களுக்கு தொண்டு செய்கிறது தான் முக்கியம்னு நினைக்கிறது தான் விசேஷதர தர்மம். சத்ருக்கன் பாகவத உத்தமனான பரதனுக்கு தொண்டு செஞ்சே கரையேறிடுவானான். ஆக இந்த 4 தர்மங்களையும் ராமாயணத்தில் 4 புத்திரர்கள் மூலமாக உலகத்துக்கு எடுத்துக்காட்டவே தசரதருக்கு 4 வாரிசுகள் பிறந்தாங்க. சரி வாங்க கதையை தொடரலாமா? ராமாயணம் BalaKandam பகுதி 5. அயோத்தியில் ராஜகுமாரர்கள் 4 பேரும் நல்லா வளர்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு 5 வயசு ஆனதும் தசரதர் வசிஷ்டர்கிட்ட தன்னோட 4 மகன்களுக்கும் வேதங்கள் அப்புறம் எல்லா விதமான சகல கலைகளையும் கற்றுக் கொடுக்க சொல்லி கேட்குறாரு. 4 குழந்தைகளும் கல்வியோட யானை, குதிரை, தேர் பயிற்சிகளோட வில் பயிற்சியும் வசிஷ்டர்கிட்ட கற்றுக்கிறாங்க. ராமனும் லக்ஷ்மணனும் ஒருத்தரை ஒருத்தர் பிரியாமல் காடு, மலை, ஆறுன்னு எங்கே போனாலும் சேர்ந்தே இருந்தாங்க. அது போலவே பரதனும் சத்ருக்கனும் சேர்ந்தே இருந்தாங்க.
இந்த காரணத்தாலேயே நாட்டு மக்கள் எல்லோருமே ராம லட்சுமணனும் பரதன் சத்ருக்கனும் கூப்பிட ஆரம்பித்தாங்க. ராஜகுமாரர்கள் 4 பேரும் கௌசலை, கைகேயி, சுமத்திரை மூவரையும் என்னோட அம்மா அவனோட அம்மான்னு எந்த பாகுபாடும் பார்க்காம 3 பேரையும் தங்களோட தாயாவே வணங்கி வந்தாங்க. ராமன் தன்னோட தம்பிங்க 3 பேரையுமே ஒரு தந்தைக்கு நிகராக நடந்துக்கிட்டான். ராமன் தன்னோட தம்பிங்க 3 பேர்கிட்டையும் ஒரு தந்தைக்கு நிகராக நடந்துக்கிட்டான். தம்பிங்க 3 பேருமே ராமனை தந்தைக்கு நிகராக தான் மதிச்சாங்க. ராமனுக்கு 12 வயசு முடிஞ்சது. ஒரு நாள் அரசவையில் தசரதர் இருக்கும்போது விஸ்வாமித்திர மகரிஷி வந்தார். அவரை வரவேற்ற தசரதர் அவருக்கு ஏற்ற சிம்மாசனத்தில் அவரை உட்கார வச்சு மரியாதை செஞ்சார். விஸ்வாமித்திர முனிவர் ரொம்பவே தலை சிறந்தவர். அதனால் தன்னோட ராஜ்யத்தில் உள்ள எல்லாத்தையும் உங்களுக்கு தரேன், ஆணையிடுங்கள் குருவே, உங்களுக்காக அதை நிறைவேற்ற காத்திருக்கிறேன் அப்படின்னு தசரதர் விஸ்வாமித்திரர்கிட்ட சொல்கிறார். அதுக்கு விஸ்வாமித்திரர், உலக நன்மைக்காக உத்தம யாகம் ஒன்று செய்ய போகிறேன். யாகத்தில் மாமிசத்தையும் ரத்தத்தையும் போட்டு பால் படுத்த மாரிசன் சுபாகுன்னு 2 அரக்கர்கள் முடிவு செஞ்சுருக்காங்க. என்னோட தவ வலிமையால் அவங்கள சுலபமாக அழிக்க முடியும். ஆனால் அப்படி பண்ணால் என்னோட தவ வலிமை கெட்டு போயிடும். நான் செய்ய போகிற உத்தம யாகமும் வீணாயிடும். அதனால் யாகம் செய்யும்போது காவல் காக்க போர் வீரன் ஒருத்தன் தேவைப்படுறான். அதுவும் சாமானிய வீரனால் காவல் காக்க முடியாது. அதனால் யாகம் முடிகிற வர ஒரு 10 நாளைக்கு உன்னோட மகன்களில் ராமனை என் கூட அனுப்பி வை, ராமனுக்கு ஒன்றும் ஆகாமல் நான் பார்த்துக்கிறேன்னு விஸ்வாமித்திரர் கேட்குறாரு. இதை கேட்ட தசரதர் நில குழஞ்சு போகிறார். கொஞ்ச நேரம் அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அப்புறம் தசரதர் வசிஷ்டர்கிட்ட சொல்கிறாரு, ராமன் ரொம்ப சின்ன பையன், ராமனுக்கு போர் செஞ்சு அனுபவம் இல்லை குருவே. சின்ன பையனான அவன் எப்படி பெரிய அரக்கர்கள் கூட எதிர்த்து சண்டை போட முடியும்? அதனால் நானே உங்கள் கூட வந்து யாகம் முடிகிற வர காவல் காத்து அரக்கர்களை அழிக்கிறேன்னு சொன்னார். இதை கேட்ட வசிஷ்டர், இந்திரனுக்கு நீ உதவி செய்கிறதுக்காக அசுரர்களை அழித்து வெற்றி பெற்றது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இப்போ இந்த அரக்கர்களை அழிக்க உன்னால் முடியாது தசரதா, இது ராமனால் மட்டும்தான் முடியும். உன்னோட மகன்களுக்கு வரப்போகிற பெருமையையும் சிறப்புகளையும் நீ தடுத்துடாதப்பா. விஸ்வாமித்திரரோட உன்னோட மகன்களை அனுப்பி வை, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாதுன்னு சொன்னார் வசிஷ்டர். மீதி கதையை அடுத்த பதிவில் கேட்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அருண். இது அருண்ஸ் கோடைமலை. நன்றி.